நிறைய மனிதர்கள் இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகவே இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? என்றைக்கோ ஒரு நாள் ஒரு தப்பு பண்ணிடுவாங்க. எதிரால் எதிரில் இருக்கிறவங்க அது ஏதோ ஒரு உறவு வந்து டிஸ்டர்ப் ஆகிருக்கும். ஓகே, அப்போ இதை வந்து ஒன்று நம்ம பண்ணது தப்பு தான் அப்படின்றத ரியலைஸ் பண்ணாமலே ட்ராவல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அது ஒரு கேட்டகரி. ரியலைஸ் பண்ணிடுவாங்க, பட் அந்த நேரத்தில் நடந்த சில தவறுகள், சில விஷயங்கள், அந்த ஹர்ட் வந்து அந்த நபரை ரொம்ப தூரம் தள்ளி கொண்டு போயிருக்கும். அதை அதை கரெக்ட் பண்ண முடியாமல் எப்படி அதை கரெக்ட் பண்ணுறது அப்படின்றது தெரியாமல் டிஸ்டர்ப் ஆகிருப்பாங்க. அது எப்படின்னாங்க, நான் சில சமூகம் சொல்லுவாங்க, நான் தெரியாமல் பண்ணிட்டேன், எனக்கு வந்து அது என்னன்னு தெரியல, தீ இருக்குது, நான் தெரியாமல் தொட்டால் சுடாமல் விட்ருமா? சொல்லுங்கள். தெரியாமல் தொட்டாலும் சுடும்ல, நம்ம கவனமாக தான் இருக்கணும், நோ அதர் வே. இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்தான் அது. அது வேணும்னு ஆசைப்பட்றீங்க, பட் ஏதோ ஒன்று மிஸ்டேக் ஆகிட்டு அப்படின்னா அது அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு கொஞ்சம் சிரமப்பட்டு தான் அதை நம்ம அந்த மேட்ச் பண்ணணும். எடுத்தோடனே நம்ம இஷ்டப்படியெல்லாம் எல்லாம் டக் டக்குன்னுலாம் மூவ் ஆகாது. இது மைண்டோட சம்மந்தப்பட்டதுங்க. அது மூலம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது ஏதோ பேப்பர் இப்படி கிழிச்சு போட்டுட்டு திரும்ப புதுசாக ரைட் பண்ணிக்கலாம்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. ஆக்சுவலி அப்படி இல்லை. உறவுன்றது வந்து ரொம்ப வேறு மாதிரியான ஒரு எமோஷன். அது வந்து அதை ஒன்ஸ் உடச்சிட்டிங்கன்னா திரும்ப அதை வந்து ரீகனெக்ட் பண்ணுறதுன்றது ரொம்ப டஃப்பான ஒரு சாப்டர். நார்மலாக போயிட்டு இருக்கும்போது இருந்த மாதிரி கண்டிப்பாக இருக்காது. அப்போ அதை வேறு மாதிரி தான் நீங்கள் அலைன் பண்ணணும். புரியுதுங்களா? அப்போ அதுக்கு நீங்கள் ஸ்பெஷலாக சில கேர் எடுத்தால் மட்டும்தான் அது சரியாகும். சும்மா இருந்தால் எல்லாம் சரியாயிடும்னா சும்மாவே இருந்தால் எப்படி சரியாகும்? அது சரியாகாது. ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றத ப்ராப்பராக தெரிஞ்சுக்கிறதுக்கு தாங்க இந்த கோர்ஸ் உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்கு. ரிலேஷன்ஷிப்பில் ஏற்கனவே உடஞ்சி போச்சு, இனிமே வந்து அதை வந்து சரி பண்ண வாய்ப்பே இல்லை அப்படின்ற மனநிலைக்கு போன உறவை கூட நம்ம சரி பண்ண முடியும். நான் ஏன் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக அந்த விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு பிரிஞ்சு எட்டு வருஷங்க, டிவோர்ஸ் ஆகி எட்டு வருஷம் கழிச்சு அந்த கப்புள்ஸ் வந்து திரும்ப ரீயூனியன் ஆகி இன்னைக்கு ஒரு நல்ல லைஃப் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய டேட்டாஸ் நம்மக்கிட்ட இருக்குது. அப்போ இது வந்து சாத்தியம் அப்படின்றது தெரியுது. ஒரு மனசு லைட்டாக அப்படி மாற்றி வச்சா, அதாவது நம்ம எஃப்எம்ல ஒரு லைட்டாக அப்படி இது மாற்றினோம்னா நமக்கு நல்ல பாட்டு கேட்கும்ல. நம்ம நம்ம சின்ன வயசில் நம்ம கேட்டுப்போம், அந்த ரேடியோவில் எஃப்எம் கேட்குற அந்த பழக்கம் உங்களுக்கு இருந்ததுன்னா இது நல்லாவே தெரியும். அந்த ஃப்ரீக்வன்சியை கரெக்டாக வச்ச உடனே அந்த சேனல் நம்ம அந்த இதை நம்ம கேட்கலாம். அது கரெக்டாக இல்லைன்னா கர கரகரன்னு இருக்கும். கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் லைஃப் கூட. அதை நீங்கள் கரெக்டாக டியூன் பண்ண தெரியலை அப்படின்னா அந்த பிரச்சனை கூடயே ட்ராவல் பண்ணுவீங்க. ஒன்ஸ் அவங்க உங்களை பிரச்சனையாக பார்த்துட்டாங்கன்னா நீங்கள் செய்கிறது எல்லாமே தப்பு தான். நீங்கள் அவ்வளோ பர்ஃபெக்டாக சூப்பராக நீங்கள் பண்ணாலும் அதில் என்ன குறை இருக்குன்னு கண்டுபிடிச்சி சொல்கிறது தான் அந்த அந்த உறவு வந்து ரெடியாக இருக்கும். Because மனசு ஆல்ரெடி டிஸ்டர்ப் ஆயிருச்சு. ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உள்ளே வந்து அல்ல ஆல்ரெடி ரொம்ப நொறுங்கி போச்சு அப்படின்னா அந்த மாதிரியான விஷயங்கள் தானே வெளியே வரும். அதை ஃபஸ்ட்டு நம்ம அதை ரெடி பண்ணணும்ல. அதுக்கு நீங்கள் ஸ்பெஷல் கேர் தான் கொடுத்தாகணும், இல்லைன்னா அது ஒன்றும் பண்ண முடியாது. ஓகே, ஸோ உங்களில் யாராவது உடஞ்சு போன ஒரு உறவை வந்து சரி பண்ணணும், நான் வந்து திரும்ப சீராக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் அனுப்புவாங்க. அந்த பயிற்சி எடுத்துக்கோங்க, கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஹார்ட்லி த்ரீ மந்த்ஸ் சூப்பராக அந்த ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் கொண்டு வந்துடலாம். Thank you.